என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா உமது திருவுளப்படி உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து நீர் உருவாக்கி மீட்டு மானிட இயல்பு ஏற்றார் மனித உருவெடுத்து தூய கன்னிமதியாவின் திருவயிற்றில் எம்மை போல் மனிதராய் பிறந்த அவர் தன் இறைத்தன்மையை எம்மோடு பகிர்ந்திட வரம் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா உமது திருவுளப்படி உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து நீர் உருவாக்கி மீட்டுக்கொண்ட மானிட இயல்பு ஏற்றார் மனித உருவெடுத்து தூய கன்னிமதியாவின் திருவயிற்றில் எம்மைப்போல் மனிதராய்ப் பிறந்த அவர் தன் இறைத்தன்மையை எம்மோடு பகிர்ந்திட வரம் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன்